ஹாய், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் தேன் நெல்லிக்காய் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு முறை பண்ணினேன், எல்லாமே வேஸ்ட்டாக போயிருச்சு. அதாவது நுர அடித்து ஒரு மாதிரி வந்து புளிச்சு பிஎஸ் ஸ்மெல் வந்து ஃபங்கஸ் ஆயிருச்சு. ஸோ அதனால் ரெண்டாவது ஒருக்கா ட்ரை பண்ணேன், சூப்பராக வந்தது. அதனால் அந்த ரெசிபியை நான் இப்போ வந்து ஷேர் பண்ணுறேன். எப்படி நான் பண்ணேன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா சுத்தமான தேன் எடுத்துக்கணும். சுத்தமான தேன் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக நீங்கள் ஒரு ஸ்பூன் தேனை எடுத்து நீங்கள் வாயில் வச்சுட்டு, அதாவது பல்லில் வச்சு அப்படி கடிக்கிற மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். அப்படி அந்த இதை தேனை வந்து கடிபடுற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக அது சுத்தமான தேன். அந்த தேனை வந்து நான் எப்பயுமே பாட்டிலில் தான் வைப்பேன். அந்த தேன் மேலே அப்படியே அந்த ஒயிட்டாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைட்டாக நுர மாதிரி இருக்கும். அதாவது தேன் பெட்டியில இருந்து எடுத்த உடனே நம்ம வாங்கிட்டு வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். நாங்கள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணதுனால எனக்கு நல்லாவே தெரியும். அதாவது அந்த சாப்பிட்றத வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் நல்ல தேனா என்ன அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் நெல்லிக்காவுக்கும் நான் ஒரு பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இந்த நெல்லிக்காய் வந்து நான் கால் கிலோ எடுத்திருக்கேன். பதினஞ்சு நெல்லிக்காய் இருந்தது. மீடியம் சைஸ், அதாவது ரொம்ப சின்னதாக இல்லை, மீடியம் சைஸாக இருந்தது. நாட்டுக்காய் அப்படின்னு சொன்னாங்க, ரொம்ப ஜூஸியாக இல்லை. அதை இட்லி சட்டி பாத்திரத்தில் வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது அந்த விதையில இருந்து லைட்டாக பிரிகிற அளவுக்கு இருந்தால் போதும். அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு பத்து நிமிஷம் அந்த தட்டில் பரப்பி வச்சுருந்தேன், அந்த சூடு போகிறதுக்காண்டி. நம்ம அந்த சூடோடு போட்டோம் அப்படின்னா கெட்டு போயிடக்கூடாது. அதனால் நம்ம வந்து எப்போயுமே சூடை நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு பாட்டிலில் போட்டுட்டு அது அந்த நெல்லிக்காவும் தேனும் ஒரே அளவு இருக்கிற மாதிரி தேனை ஊற்றி வச்சிடணும். இது வந்து மொதல் நாள் பண்ண வேண்டிய வேலை. அதே இது நம்ம என்ன பண்ணிக்கலாம், அந்த போட்டுட்டு அந்த ஸ்பூனை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடணும். அதாவது நெல்லிக்காய் மேலே இருக்கக்கூடாது, தேனும் நெல்லிக்காய் ஒரே அளவு இருக்கிற மாதிரி போட்டுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி வச்சிடணும், மூடக்கூடாது. ஓப்பன் பண்ணி கொஞ்சம் ஷேடோவிலையோ இல்லை லைட்டாக ஹீட்டாக, அதாவது வெயில் படுற இடத்துலையோ நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப வெயிலில் நான் வைக்கலை, லைட் வெயிலில் தான் நான் இன்றைக்கி வச்சுருக்கேன். அதாவது மூடி போடாமல் அப்படியே நம்ம இன்றைக்கி விட்டுடலாம். இது ஒ டே பை டே, அதாவது ஒவ்வொரு நாளாக இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் எப்படி எப்படி வந்து அவுட்புட் கிடைக்குது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே நான் பண்ணதை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ இந்த நெ தேனோட போட்டு வச்சுருக்கோமா, இன்றைக்கி வந்து அந்த நெல்லிக்காய் வந்து கொஞ்சம் குண்டு குண்டாக அழகாக இருக்குது. அதான் நெல்லிக்காய் எப்படி இருக்குமோ அதே மாதிரி. அது மட்டும் இல்லாமல் தேனும் பாருங்கள் கோல்டன் கலரில் இருக்குது. நம்ம தேன் பாட்டிலில் இருக்கிற கலரும் இது ஒரே மாதிரி கோல்டன் கலரில் இருக்குது. இது நாளைக்கு எப்படி வருது அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம்.